பிடியதன் உருவமை குளமுக்கு கரியடு வடிகொடு தனதலை வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுப்படை வடிவினர் பயில்வழி வலம்புரை இறை அருள் தரும் சிவகாமி சமேதா நடராஜ மூர்த்தி திருவடியை வணங்கி Astro Shakthi நிர்வாகத்திற்கும் கண்மணியாக செல்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். Astro Shakthi சார்பாக நாம் காண்பது மீனராசி. காலபுருஷனுக்கு பனிரெண்டு, நம்மை நிர்ணயம் செய்வது பனிரெண்டு, ஞானத்தையும் தத்துவத்தையும் கொடுப்பது பனிரெண்டு. தத்துவமசி பன்னீர் இலையில அபிஷேகம் எங்கே? திருச்செந்தூர். ஏன்? அந்த இலையிலே பன்னிரெண்டு சக்கரம், அந்த இதழிலே பன்னிரெண்டு, பன்னீர் விழிகளிலே பரிவுடன் பார்த்தார். அதான் ஜெயந்திநாதர். மிகவும் பிடித்தது ஜெயந்தநாதருக்கு. அதனாலதான் அந்த பன்னிரண்டு ஆண்டு பன்னிரண்டு மாதம், இதை வச்சுதான் ஆங்கிலமே பன்னெண்டு வச்சுட்டாங்க. அப்ப காலபுருஷனுக்கு ஐஎன்எஸ் ஐஎன்எ போக விரயம் ரொம்ப கஷ்டம்ப்பா, ரொம்ப சொல்ல முடியாது ஐயா. எதை எடுத்தாலும் சிக்கல், எங்க போனாலும் உப்பு வைக்க போனா மழை வருது, மாவு வைக்க போனா காத்தடிக்குது, நேரம் என்னையா நேரம். நீங்க சொல்றீங்க ஆஹா ஓஹோன்னு, ஒண்ணுமே விளங்கல, ஒண்ணுமே புரியல, ஒண்ணும் செய்யல அப்படிங்கிறோம்ல. எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வேணும்ல. அப்ப அப்ப இதுல என்ன சிறப்புன்னா, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஏழரை சனீஸ்வரர் இருக்காரு, ஜென்மச்சனியா, பாத்தீங்களா? அப்ப மேசத்துல இருந்து வந்து இப்ப என்ன பண்றாரு, பன்னெண்டாவது ராசியில முடிக்கிறாரு. முப்பது வருஷம் முடியுது. இது ஒரு நல்ல ஒரு நற்சான்றிதழ், ஒரு சர்டிபிகேட். இப்ப இடையில வர்ற ஏழரையில நம்ம பேச்சு இல்லை, பாத்தீங்களா? இடையில நம்ம அதை பத்தி பேச மாட்டோம். ஃபர்ஸ்டும் ஜாஸ்தி தான் நம்ம பா பார்க்கறோம். இந்த அடுத்து ஃபர்ஸ்ட்டுக்கு வர போறாருல, காலபுருஷனுக்கு முதல் ராசிக்கு வர போறார். அப்ப ராசியில இருக்கும்போது அப்ப அந்த பெருமையை நம்ம சொல்லணும், பெருமையை சொல்லணும். அந்த வகையில ஜென்மச்சனி, தசா புத்தி, அந்தரம், லக்கணம், சாரம், வர்க்கோத்மம், பரிவர்த்தனை எல்லாத்தையும் பார்த்துக்கணும். எதை கொடுக்குறாரோ கொடுக்கலையோ திருமணத்தை கொடுத்துருவாரு. எதை கொடுக்குறாரோ இல்லையோ திருமணத்தை கொடுத்துருவாரு.
அதுக்கடுத்து வேணா புத்திரத்தை வேணா லேட்டா கொடுக்கலாம். இப்போ ஆய்விலேயே தெரியுது, பத்து பேத்துக்கு கல்யாணம் நடந்தா ரெண்டு பேத்துக்கு தான் குழந்தை பிறக்குது. ரெண்டு பேத்துக்கும் குழந்தை. பத்து பேத்துக்கு ஒரு தடவை அந்த முகூர்த்தத்துல ஒரு பத்து பேத்துக்கு பண்றாங்கன்னா அந்த ஒரு பேச்சுலர்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு, என்ன தம்பி சந்தோஷமான செய்தி உண்டா, அடப்போங்க ஐயா சொல்றோம்ல. இதுல அந்த பத்து பேரும் புலம்பும், ரெண்டு பேத்துக்கு எப்படியாவது ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அப்ப மீதி எட்டு பேர் என்ன நிலைமையில இருக்காங்கன்னா, உணவு, பழக்கம், வழக்கம், பண்பாடு, சீர்திருத்தம் எல்லா வகையிலையும் பார்க்கணும், எல்லா வகையிலையும் பார்க்கணும். அதனாலதான் அவள் லேட். அது அதுக்கு ப்ரொப்போசனல் ஷெட்யூல்டு, அதுக்கடுத்து ஷெட்யூல்டு. நம்ம ஷெட்யூல்டு பிழைக்குமா? நம்ம ஷெட்யூல்டு ஜெயிக்குமா? நம்ம ஷெட்யூல்டு எப்படி ஜெயிக்கும்? நம்ம ஷெட்யூல் இறைவனுடைய ஷெட்யூல் தானே ஜெயிக்கும். நம்ம ஷெட்யூல் ஜெயிக்காது. அதனால அதையும் பார்க்கணும். அதையும் பார்த்து கொண்டு வந்தால் நிச்சயமாக மீன ராசிக்கு இந்த ஏழரையில உங்க தசா புத்தியை கவனமா வச்சுக்கணும். வெளிநாடு போங்க, வெளி உலக வாழ்க்கை சிறப்பா இருக்கும். தாய் தன் தாய் செய் நலத்தை பாருங்க. உடல் ரீதியா பாதிப்பு எல்லாமே கவனத்தோடு இருக்க வேண்டியது. முதல் சுற்றா வயது, ரெண்டாவது சுற்றா வயது, என்ன தசா புத்தி, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வந்தால் நிச்சயமாக மீன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா மீன ராசிக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியாது. ஏன்னா இங்க தனுசுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தனுசுல ஏழரை நடக்கும்போது தெரிஞ்சிருக்கும். அந்த பர்சன்டேஜை பார்க்கணும். இந்த பர்சன்டேஜை பார்த்தா தெரியும். இங்க யாராவது சொல்லுங்க, ஐயா தனுசுல எனக்கு இப்படித்தான் இருந்துச்சு, இல்லையா அதை விட எனக்கு நிச்சயமாக தனுசுல இருக்கிற ஏழரையை விட மீனத்தில் இருக்கிற ஏழரை மிக அதனுடைய காட்டம், அதனுடைய சக்தி, அதனுடைய வலிமை, அதனுடைய பவர் மிகவும் குறைவு. இதை நான் அறுதிட்டு உறுதிட்டு சொல்ல முடியும். அது எதனாலங்கிறத நீங்க போன் பண்ணுங்க. மேக்சிமம் ஆன்லைன்ல வாங்க. அடியார் பெருமக்கள் நேயர்களுக்கு பாதம் பணிந்து வணங்குகின்றேன். எல்லாருமே ஆன்லைன்லேயே வாங்க. ஸோ பஞ்சபூத பிரச்சனை, வெயில் பிரச்சனை, மழை பிரச்சனை, பனி பிரச்சனை, போக்குவரத்து பிரச்சனை, ஏகப்பட்ட சிக்கல் பிரச்சனை. ஏன் வீட்டில இருந்தே எல்லாமே பார்க்கணும். ஹோம்ஒர்க்கு தான் யூஎஸ்ல இருந்து கனடா வந்து யூகேல இருந்து செய்யணும். இதையும் இதே மாதிரி செய்ய வேண்டியதானே, இதே மாதிரி செய்ய வேண்டியதானே. அந்த மாதிரி ஆன்லைன்ல வாங்க. எந்த கேள்விக்கும் பதில் உண்டு. தெரிஞ்ச அளவுக்கு உண்மையோட உறுதித்தன்மையோட உண்மையோட உறுதித்தன்மையோட இருப்பதை இருப்பதாக சொல்லக்கூடியவன் தான் இந்த எளியோர்.
ஆக கண்டிப்பாக மீனராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக தானே. உங்க ஆள் தானே, குரு தானே. உங்க ராசிக்கு போக நாலுல, அப்புறம் மூணுல இருக்க, அப்புறம் அஞ்சுக்கு போயிடாரு. அஞ்சு எல்லா வகையிலும் சிறப்பா வந்து சேர்ந்துருவீங்க. எல்லா வகையிலும் சிறப்பா வந்து குழந்தையானாலும் சரி, குடும்ப பாரமானாலும் சரி, குல தெய்வமானாலும் சரி, அறிவு திறப்பு. நல்லா படிக்கிறாங்க. இப்ப படிக்கலையா? நான் ஒரு ஐயா சொன்னது அதுல இருந்து நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப மே மாசம் லீவு, ஜூன் ஜூலைல பள்ளிக்கூடம் திறப்பு. அப்ப அப்படியே குரு வந்துரும்ல. இந்த குரு பயிற்சி ஒரு வித்தியாசமான பயிற்சி. மூணு ராசிக்கும் அடங்குது, மூணு ராசிக்கு அடங்குது. அதெல்லாம் வித்தியாசமான பயிற்சியா இருக்குது, ஒரு நல்ல ஒரு பயிற்சி. அதனால தைரியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எதிர்கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள். உங்களுக்கு முப்பத்தெட்டு மார்க்கு, பயப்பட வேண்டாம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளவரிய மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லெண்ணெய் எல்லாம் தரும். மேசம் டு மீனம் ராசிக்காரர்களுடைய என்னுடைய மெய்யென்ற இருக்கக்கூடிய நேயர் பெருமக்கள் தீர்க்க ஆயிலும் நிறைந்த செல்வம் பெற்று வாழ எல்லா வல்ல என் நடராஜ பெருமானை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.